Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. lal salaam படத்தோடைய ஆடியோ லான்ச்லேருந்து ஒரு முக்கியமான அப்டேட். ஐஸ்வர்யா rajinikanth அவர்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா ரஜினி சார் கண் கலங்கி காணப்பட்டிருந்தார். ஸோ அதுதான் இப்போ ரொம்பவே ஒரு ஒரு வைரலாக போயின்னு இருக்க அந்த வீடியோ, அந்த பார்ட் ஆஃப் the அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ வைரலாகி இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்துக்கும்போது ஐஸ்வர்யா rajinikanth பேசுகிறாங்க, இந்த படத்தை வந்து கண்டிப்பாக சூப்பர் ஸ்டாரை தவிர்த்து வேறு யாருமே பண்ணியிருக்க முடியாது அந்த ரோலை. இந்த படம் பண்ண ஆரம்பிக்கும் போதும் சரி, இல்லை அதுக்கு முன்னாடியும் சரி, நிறைய பேர் வந்து ரஜினி சார் வந்து பொலிட்டிக்கலி சில வார்த்தைகளை சொல்லி அடையாளப்படுத்தினாங்க. சங்கின்னு சொல்லி எங்கள் அப்பா வந்து அடையாளப்படுத்த பார்த்தாங்க. நான் உண்மையாலுமே சொல்கிறேன், சங்கியாக இருந்தாருன்னா எங்கள் அப்பா கண்டிப்பாக இந்த படத்தை பண்ணவே முடியாது. ஆனால் ஒரு உண்மையான ஒரு மனிதநேயமிக்க ஒரு மனிதரால் மட்டும்தான் இந்த படத்தை பண்ண முடியும். எங்கள் அப்பா சங்கி இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே ஸ்டேஜில் பேசிட்டாங்க. ஸோ ரஜினி சார் அதை கேட்கும் போதே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே கண் கலங்கிட்டார். ஒரு செகண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே அவர் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. அதை நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்தது ஏ.ஆர்.ரஹ்மான் அவர் பேசும்போது தான் தரமான ஒரு சம்பவம். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த படம் பார்க்குற வரைக்கும் இது ஒரு நார்மல் கமர்ஷியல் மூவியாக தான் இருக்கும்னு நான் நினச்சேன். பட் ஆனால் அதை ரீ ரெக்கார்டிங்கில் பார்க்கும்போது படம் வந்து செம்மையாக இருந்தது. நான் வந்து சில இடத்துலலாம் வந்து டைலாக்ஸ்லாம் வந்து கேட்டேன் நான் ஐஸ்வர்யா rajinikanth, நீங்கள் தான் இந்த படத்தோட டைலாக் ரைட்டரா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் தான் டைலாக்லாம் எழுதினேன். பட் ஆனால் ஒரு சில இடத்துல வந்து ரஜினி சார், அதாவது என்னோட அப்பா தான் வந்து அந்த டைலாக்லாம் கொஞ்சம் மெழுகேற்றி கொஞ்சம் மாற்றினாரு அப்படின்ற மாரி அவங்க சொல்லும் போது எனக்கு சர்ப்ரைசிங்காகவே இல்லை. ஏன்னா ரஜினி சாரால் மட்டும்தான் இந்த மாதிரி டைலாக்லாம் எழுத முடியும். He is a man beyond religion அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அங்கே டோட்டல் அரங்கமே பார்த்தீங்கன்னா கரகோஷத்தை எழுப்பியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோலாம் எப்போ வரும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருக்கோம். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.